ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான ஷிரடியில் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை பாபாவுடைய சாவடி ஊர்வலம் நடைபெறுது சாய்ராம். அதாவது பல்லாக்கு ஊர்வலம் சொல்லுவாங்க. இந்த சாவடி பல்லாக்கு ஊர்வலம் எந்த ஆண்டு ஷிரடியில் தொடங்கப்பட்டது, இதனுடைய விரிவாக்கம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுமையாக தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம சாவடி ஊர்வலத்தை பற்றி பாபாவுடைய புனிதமான ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் அத்தியாயம் 37 தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம சாவடி ஆண்டை போயிட்டு சாவடி ஊர்வலம் எப்படி நடக்கும், அதாவது சாவடியிலிருந்து பாபாவுடைய புகைப்படம் எப்படி ஷிரடி சாய்பாபாவுடைய சமஸ்தானத்தில் பாபாவுடைய சமாதி மந்திரி கொண்டு போய் பூஜை போட்டு அங்கே சில வழிபாடு முறைகளெல்லாம் முடித்த பிறகு ஊர்வலமாக கொண்டு வந்து பாபாவுடைய தோரகமாயில, அதாவது பாபாவுடைய தோரகமாயில பாபா ஷீலாக்கல்ல அமர்ந்திருக்க புகைப்படத்துக்கு கீழே பாபாவுடைய புகைப்படம் வச்சு அதுக்கப்புறமா அங்கே ஆரத்தி எல்லாம் போட்ட பிறகு மீண்டும் பல்லாக்கில் பாபாவுடைய புகைப்படத்தை வச்சு சாவடிக்கு கொண்டு வந்து அங்கு பாபாவுக்கு சிலிம் எல்லாம் பற்ற வைக்கிற காட்சியை இன்றைக்கி தெளிவாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பேச போகிறோம். அடுத்த முறை நீங்கள் ஷிரடிக்கு போகும்பொழுது சாவடி ஊர்வலம் பார்க்குற மாரி இருந்தால் கண்டிப்பாக இதோட பதிவு உங்களை மனசில் ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே நிற்கட்டும் சாய்ராம். இப்போ நம்ம பாபா வாழ்ந்த புனிதமான சாவடி கிட்ட வந்துட்டோம். ஷிரடியில் வந்து சாவடி வந்து இருக்குது. இந்த சாவடி வந்து ஆண்களும் ஒரு பக்கம் பெண்களும் ஒரு பக்கம் போகிறதுக்கு வழி வச்சுருக்காங்க. இந்த சாவடியில் பாபாவுடைய புகைப்படத்தை பார்க்குறீங்க. அதாவது ஆண்கள் செல்லும் பாதையில் இருக்க புகைப்படம் பார்க்குறீங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை மத்தியானம் ஒரு 3 மணிக்கு மேலே இந்த புகைப்படத்தை அங்கிருந்து எடுத்துருவாங்க. எடுத்து ஷிரடி சாய்பாபாவுடைய சமாதி மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உள்ளே கொண்டு போயிட்டு இந்த புகைப்படத்துக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு ஈவினிங் கரெக்டாக பாபாவுடைய தூபாரதி நடைபெறும் பார்த்தீங்களா சாய்ராம். அந்த டைமில் பாபாவுக்கு முன்னாடி சாவடியிலிருந்து கொண்டு போன புனிதமான பாபாவுடைய புகைப்படத்தை நம்ம பாபாவுடைய திருமேனி சிலைக்கு முன்னாடி இந்த இடத்துல ரைட் சைடில் பாருங்கள், இந்த வீடியோவில் இந்த புகைப்படம் வச்சுருப்பாங்க. ஒரு கண்ணாடி சட்டம் போட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூ அலங்காரம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இங்கு பார்த்தீங்கன்னா ஆரத்தி முடித்த பிறகு, அதாவது தூபாரத்தி எல்லாம் முடித்த பிறகு இரவு கரெக்டாக ஒரு 9 மணிக்கு மேலே இங்கு ஒரு வழிபாடு இருக்குது. அதாவது விட்டலுடைய வழிபாடெல்லாம் சொல்லுவாங்க. இந்த விட்டல் வழிபாடு எல்லாமே இங்கே நடத்துவாங்க. இங்கு நடத்தின பிறகு இதுக்கப்புறமா தான் ஊர்வலத்துக்கு பாபா தயாராவாங்க.
முதல் முதல் ஷீரடியில் சாவடி ஊர்வலம் பார்த்தீங்கன்னா 1909வது வருடம் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி பாபாவுக்கு ஃபஸ்ட்டு சாவடி ஊர்வலம் ஷீரடியில் நடைபெற்றது சாய்ராம். இந்த சாவடி ஊர்வலத்தின் பொழுது பாபா வந்து தெய்வீகமான ஒரு காட்சியை கொடுப்பாரு. அப்படிப்பட்ட காட்சியை நம்ம தொடர்ந்து பேசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாபாவுடைய அந்த சாவடி ஊர்வலம் புறப்பட்டுடுச்சு. பாபாவுடைய புனிதமான புகைப்படம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து, அதாவது பாபாவுடைய சமாதி மந்திரில் வச்சிருக்க அந்த புனிதமான புகைப்படம் சாவடி ஊர்வலத்துக்கு கொண்டு போகிறாங்க சாய்ராம். அப்படி சாவடி ஊர்வலத்துக்கு பாபாவுடைய புனிதமான புகைப்படத்தை கொண்டு போகும் பொழுது பாபாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 பக்தர்கள் போவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் கையில் பாபாவுடைய பாதுகா, பாபாவுடைய சட்கா இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பாபாவுடைய புகைப்படத்தை கொண்டு வருவாங்க. கூட பார்த்தீங்கன்னா கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வருவாங்க. நம்ம பாபாவுடைய சாவடி ஊர்வலம் பார்த்தீங்கன்னா முதல் முதல் 1909வது வருடம் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி ஷிரடியில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தோரகமாயை ரெடி பண்ணும் பொழுது பாபா ஒரு நாள் தோரகமாயிலும் மறுநாள் சாவடியிலும் மாறி மாறி தங்குவார். அந்த காலகட்டத்தில் பாபாவுடைய சாவடி ஊர்வலம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தெய்வீகமான ஒரு காட்சி. பாபா சாவடிக்கு தயாராகும் அந்த அற்புதமான தருணம் பார்த்தீங்கன்னா தெய்வீகமான ஒரு தருணமாக இருக்கும். பாபா தோரகமாயில் இருக்கும் பொழுது சாவடி ஊர்வலத்துக்கு புறப்படும் பொழுது பாபா புத்தம் புது ஆடையை வந்து உடுத்துவார். பாபாவுடைய தோரகமாய்க்கு வெளியில் எண்ணற்ற சாய் பக்தர்கள் அந்த காலகட்டத்திலே சூழ்ந்திருப்பாங்க. அங்கு பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு மேளந்தாளம், நடனம் இது எல்லாமே ஆடுவாங்க. அதே போல் பஜனை எல்லாம் பண்ணுவாங்க. பாபாவும் சாவடிக்கு தயாரான நிலையில் இருப்பார். அப்போ பாபா வந்து புத்தம் புது ஆடையெல்லாம் உடுத்தி கொண்டு அவர் அணிந்திருக்கும் அந்த கஃப்னியை ஒரு கையால் பிடிப்பார். அது பிடிச்ச பிறகு பாபா வந்து தன்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரு சிறு தடி வச்சிருப்பார். அந்த தடியும் பாபா கையில் எடுப்பார். அதே போல் பாபா சிலிம் எனும் மண் குழாய் பாபா வந்து பிடிப்பார். அந்த குழாயும் கையில் எடுத்துக்கிட்டு ஒரு துணியை வந்து பாபா தன்னுடைய தோளில் வந்து போட்டுப்பார் சாய்ராம். அப்படி பாபா சாவடிக்கு புறப்படும் தயாராக நிற்கும் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா விறகுகள் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். அப்போ பாபா என்ன பண்ணுவார், தன்னுடைய கால் வலது கால் இருக்க பார்த்தீங்கன்னா அந்த வலது கால் கட்டை விரலாக அந்த எரிஞ்சு கொண்டு இருக்கும் அந்த விறகுனை வந்து மெல்ல இழுப்பார். உடனே இழுத்த பிறகு அந்த விறகு வந்து கிட்ட வரும். அப்போ பாபா என்ன பண்ணுவார்னா தன்னுடைய வலது கையால் அந்த எரிஞ்சிட்டு இருக்க அந்த நெருப்பை வந்து பாபா அணைச்சி பாபா சாவடிக்கு தயாராகிறாரு. அப்படி பாபா சாவடிக்கு தயாராகும் பொழுது அங்கிருக்க மக்கள் எல்லாம் பாபாவை உற்று நோக்குறாங்க. அப்போ பாபா வந்து தெய்வீகமான காட்சி கொடுக்குறாரு. அதாவது தோரகமாயை சுற்றி நிற்கிற அந்த பக்தர்களுக்கு பாபா தெய்வீகமான ஒரு காட்சியை கொடுக்குறாரு. அதே போல் அங்கே இருக்க அடியவர்களை வந்து காந்தம் போல இழுத்தவர் நம் சாய் பாபா. சாவடிக்கு பிறக்கும் பொழுது தெய்வீகமான விட்டலுடைய அவதாரம் போல பாபா வந்து அற்புதமான ஒரு காட்சியோடு இருப்பார். இப்போ பாபாவுடைய புகைப்படம் பார்த்தீங்கன்னா சமாதி மந்திரிலிருந்து நேராக பாபாவுடைய தோரகமாய்க்கு வருது. இந்த காலகட்டத்தில் பாபா வாழும் பொழுது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தோரகமாயிலிருந்து பாபாவை புறப்படுவாங்க சாவடிக்கு. அப்போ பாபாவுடைய அந்த குதிரை ஷாம் கரன், ஷாம் சுந்தர் என்கின்ற குதிரை பார்த்தீங்கன்னா சிவப்பு குதிரை பாபாவை அணிவகுத்துன்னு போகும். சரி, இப்போ பாபாவுடைய புனிதமான சாவடி புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா சமாதி மந்திரிலேருந்து ஊர்வலமாக தோரகமாய்க்கு கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும் பொழுது இங்கே ஒரு பண்டிட் கையில் பாருங்கள், பாபாவுடைய பாதுகை, சட்கா, அதே போல் ஒரு பூ மாலை போட்டிருக்கோம். பின்னாடி பக்தர்கள் எல்லாமே வருவாங்க, லைட் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு பாபாவுடைய புகைப்படம் வராங்க பாருங்கள். இந்த புகைப்படத்தை தான் சாவடிக்கு கொண்டு போவாங்க. இப்போ இந்த புகைப்படம் தோரகமாயை அடைஞ்சதும் அங்கே இருக்க மக்கள் எல்லாமே சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெயன்னு சொல்லுவாங்க. பாபாவுடைய புகைப்படம் தோரகமாய்க்கு வந்த பிறகு அங்கு பார்த்தீங்கன்னா பல்லாக்கு ஏற்கனவே தயாராக நிலையில் இருக்கும். இந்த பல்லாக்கு தயாராக இருக்கும் பொழுது பாபாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆரத்தி வழிபாடு நடத்துவாங்க. அதாவது விட்டலும் பாபாவும் ஒன்று சொல்கிற அளவுக்கு ஒரு ஆரத்தி போடுவாங்க. இந்த ஆரத்தி எந்த இடத்துல போடுவாங்கன்னா, அந்த பாபாவுடைய புனிதமான புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறோம். இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா பாபா அமர்ந்த ஷீலாக்களுடைய புகைப்படம் இருக்குது. ஷிரடியில் சபா மண்டபத்தில் தோரகமாயில் அந்த புகைப்படத்தை கீழே இந்த புகைப்படம் வச்சு அங்கு விட்டலுடைய ஆரத்தி போடுவாங்க. அதே போல் இந்து முஸ்லீம் ஒற்றுமை சாயின்னு சொல்லிட்டு அந்த ஆரத்தியில் சில வார்த்தைகள்லாம் வரும். அந்த வார்த்தைகள் எல்லாமே இந்த ஆரத்தியில் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா பாபாவுடைய புனிதமான புகைப்படம் பார்த்தீங்கன்னா நேராக இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், பக்தர்கள் நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பல்லாக்கு இருக்குது. இந்த பல்லாக்கு நோக்கி அந்த புனிதமான புகைப்படம் வந்து புறப்படும். இப்போ பாருங்கள், ஆரத்தி முடித்த பிறகு நேராக பல்லாக்கில் வந்து பாபா வந்து அமர்றாரு. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, பாபாவே தோரகமாயிலிருந்து சாவடிக்கு புறப்படுற தயாரான இருக்கும் தருணம். இப்போ பக்தர்கள் எல்லாமே வெளியில் பாபா வரத்துக்காக தயாரான நிலையில் இருப்பாங்க. இப்போ பாபாவுடைய அந்த புனிதமான சாவடி வந்து புறப்பட தயாராக இருக்க செய்கிறோம். பாபா வந்து வெளியே வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் சிகப்பு குதிரை, பாபா வளர்த்த அந்த ஷியாம்கரன் என்ற சிவப்பு குதிரை வந்து பாபாவை அணிவகுத்துன்னு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பக்தர்கள் முன்னாடி அணிவகுத்துக்கிட்டு போகிறாங்க. இங்கேயும் பாபாவுக்கு சில வழிபாடு முறையெல்லாம் முடித்த பிறகு பாபா சாவடிக்கு போக தயாராகிட்டாரு. இப்போ பாபா வந்து தோரகமாயிலிருந்து மெல்ல பக்தர்களுடைய தரிசனத்துக்காக பாபா அணிவகுத்துட்டு போகிறாரு. பக்தர்கள் பாபாவை பார்க்கும் பொழுது பாபா தெய்வீகமான ஒரு தத்ரூபமான காட்சி கொடுப்பாரு. இப்போ பாபாவுடைய பல்லாக்கு வெளியே வந்துடுச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சாவடிக்கும் தோரகமாய்க்கும் நடுவில் அனுமன் கோயில் இருக்குது. அந்த இடத்துல இந்த பல்லாக்கு வச்சு ஜெய் குருதேவான்னு சொல்லிட்டு பாபாவுடைய நாமங்கள் சொல்லுவாங்க. ஏன் இந்த இடத்துல இந்த பல்லாக்கு வைக்கிறாங்கன்னா, பாபா தோரகமாய்க்கும் சாவடிக்கும் நடுவில் அனுமன் இருப்பார். அந்த அனுமனை பாபா நின்று வழிபட்ட மையப்பகுதியால் இந்த இடத்துல பாபாவுடைய பல்லாக்கு வச்சு இங்கே குருவுடைய நாமங்கள் சொல்லுவாங்க. பாபாவுடைய அழகான நாமங்கள் சொல்லி அதுக்கப்புறமா பாபாவுடைய பல்லாக்கு வந்து சாவடி நோக்கி போகும். அப்போ சாவடி நோக்கி போகும் பொழுது அங்கு ஏற்கனவே பாபாவுடைய அந்த புனிதமான கட்டில் போட்டு வச்சிருப்பாங்க. அதாவது பாபா மகாசமாதி அடையும் பொழுது இந்த கட்டிலில் போட்டு தான் பாபாவை குளிப்பாட்டியிருப்பாங்க. அந்த கட்டிலுக்கு மேலே அந்த புனிதமான சாவடிக்கு கொண்டு வர பல்லாக்கு வந்து கொண்டு போவாங்க. அங்கு பல்லாக்கு வந்து வச்ச பிறகு பாபாவுடைய புகைப்படத்தை முதல்ல எடுப்பாங்க. சரி, பாபாவுடைய புனிதமான இந்த புகைப்படம் வந்து பல்லாக்கிலிருந்து உள்ளே கொண்டு போகிறது பாபாவே நேரடியாக தோரகமாயிலிருந்து சாவடிக்கு கொண்டு போகிறதுக்கு சமமான ஒரு விஷயம்தான் இந்த சாவடி ஊர்வலம். இப்போ பாபாவுடைய சட்கா, பாபாவுடைய பாதங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு சாய் பக்தர் கொண்டு போகிறாரு. அதனை தொடர்ந்து பல்லாக்கிலிருந்து பாபாவை வந்து கொண்டு வராங்க. பாபாவே நேரடியாக தோரகமாயிலிருந்து சாவடிக்கு வரத்துக்கு தான் இந்த சாவடி ஊர்வலம் வந்து நடத்தப்படுது. இப்போ இங்கே உள்ளே கொண்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா இங்கு வந்து ஒரு ஆரத்தி வழிபாடு இருக்குது. அதாவது ஷிரடி மாஜி பண்டர்பூர் ஆரத்தி வழிபாடு இருக்குது. அப்படி ஆரத்தி வழிபாடும் பொழுது பாபாவுக்கு இருபுறமும் அந்த விசிறிகளை வீசுவாங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிலிம் எனும் மண் குழாய் வந்து பாபாவுக்கு பிடிக்க வைப்பாங்க. சைரம் பாபா வாழும் அந்த பொன்னான காலகட்டத்தில் ஷேமா என்ன பண்ணுவார்னா, பாபா சாவடிக்கு வந்த பிறகு அந்த மண் குழாய் சிலிமை வந்து தாத்தியா கையில் கொடுப்பாரு. தாத்தியா வந்து என்ன பண்ணுவார், அந்த சிலிமை பற்ற வச்சுட்டு அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இழு இழுப்பார். இழுத்த பிறகு பாபா கிட்ட கொடுப்பாரு. பாபாவும் அந்த சிலிமை வந்து புகைப்பார். புகைச்ச பிறகு அங்கே இருக்க பக்தர் மகல்சாபதி என்ன கொடுத்து மகல்சாபதியும் அந்த சிலிமை வந்து புகைப்பிடிப்பார். சைரம் அதன் பிறகு அந்த சிலிமை மற்ற பக்தர்களாண்ட மகல்சாபதி கொடுப்பாரு. அதே நேரத்தில் பாபா வந்து உள்ளுக்குள்ளே வந்த பிறகு திரு பாபு சாகி ஜோக் என்ன பண்ணுவார்னா, ஒரு பெரிய தட்டு எடுத்து பாபாவுடைய பாதத்தில் அதில் வச்சு பாபாவுக்கு பாத பூஜை பண்ணி பாபாவுக்கு புத்தம்புத கோட்டு எல்லாமே மாட்டுவாங்க. பாபாவுக்கு வந்து கழுத்துக்கு சந்தனம் எல்லாம் பூசி இரு பக்கமும் பாபாவுக்கு அந்த சமரசம் வீசுவாங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாபா வந்து படுக்க தயாராவாங்க. அங்கு பாபா புத்தம் புதிய வெள்ளை ஆடைகள்லாம் ஒன் பை ஒன்னாக தயார் பண்ணி பாபா தூங்க போவார். அப்போ தாத்தியாவை பத்திரமா என்னை பார்த்துக்கோ, முடிஞ்சால் இரவில் வந்து என்னை பாரு அப்படின்னு பாபா சொல்வார். அப்படிப்பட்ட தெய்வீகமான காட்சி தான் இந்த பாபாவுடைய புனிதமான சாவடி ஊர்வலம். நீங்கள் ஷிரடிக்கு அடுத்த முறை போக மாரி இருந்தால் சாவடி ஊர்வலத்தை கண்டிப்பாக பாருங்கள். இப்போ சொன்ன எல்லா காட்சியும் உங்கள் மனக்கண் முன்னாடி கொண்டு வாங்க. சாவடி ஊர்வலம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஊர்வலம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் இரவு தூங்கும் பொழுது பாபாவுடைய இந்த சாவடி ஊர்வலத்தை உங்கள் மனக்கண் முன்னாடி கொண்டு வாங்க. ஏன்னா இந்த காட்சி, தெய்வீக காட்சியெல்லாம் மீண்டும் திரும்பி கிடைக்காது. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.